இங்கே நீங்கள் பார்க்குறது ப்ரொஜெக்டரில் யூஸ் பண்ணுற டிரான்ஸ்பரண்ட் ஷீட்ஸ், அதோட ஒரு A4 sheet. இதை வந்து எப்படி TLM நம்ம யூஸ் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் பாருங்கள்.
தசம எண்கள் கூட்டல் கணக்கை அட்டவணை முறையில் செய்ய போகிறோம். 0.17 + 0.25. இப்போ இதில் உங்களுக்கு இடம் மதிப்பு தெரியுமா? அதில் 0ன்றது எந்த இடத்துல இருக்கு?
ஒன்றுகள்.
1,
பத்தில் ஒன்றுகள்.
7, சரி, இப்போ 100இல் ஒன்றுகள் வரைக்கும் இங்கே இருக்குது.
நூறில் ஒன்றுகள்.
அதனால இதில் 100 கட்டம் போடணும். இப்போ 0.17 அப்படின்றதுக்கு இதில் 17 கட்டத்துக்கு ப்ளூ கலரில் ஷேட் பண்ணுறோம். சரியா? நீங்கள் வந்து ப்ளூ கலரில் க்ரையான்ஸ் வச்சு போடலாம். அடுத்தது 0.25க்கு 25 கட்டம் ஒரு ரெட் கலரில் ஷேட் பண்ணணும். நீங்கள் அது மாதிரி க்ரையான்ஸ் வச்சு ஷேட் பண்ணலாம். இப்போ நம்ம ஏற்கனவே கூட்டல் அப்படின்னாலே என்னன்னு படிச்சிருக்கோம்?
சேர்த்தல்.
சேர்த்தல். சேர்த்தலை தான் நம்ம கூட்டல்னு சொல்லுவோம். அப்போது இப்போ இதையும் இதையும் சேர்க்க போகிறோம். அப்போ ப்ளூ கட்டத்தையும் இங்கே ரெட் கலர் ஷேட் பண்ணதையும் சேர்க்க போகிறோம். சேர்த்தனா மொத்தம் எத்தனை கட்டம்? என்ன திலகராம என்ன?
10, 20, 30, 40, 42.
அப்போ இதுக்கு ஆன்சர் எப்படி எழுதணும்?
0.42.
குட். இந்த ஏன் 0.42ன்னு போடணும்?
ரெண்டமா தள்ளி ஒரு புள்ளி வச்சிருக்காங்க மிஸ். அதனால 0.42ன்னு போடணும் மிஸ்.
வரணும். அடுத்தது இன்னொரு காரணம் என்னம்மா?
மிஸ், இது 100 கட்டம் இருக்கு.
100 கட்டம் இருக்கு மிஸ்.
அதனால
அதனால
நூறில் ஒன்றுகள்.
100இல் ஒன்றுகள்.
100ல 42 கட்டம். அப்ப வந்து 0.42.
42.
42.
புரியுதா உங்களுக்கு?
0.30 மைனஸ் 0.25.
கழித்தல் அப்படின்னாலே நீக்குதல்.
நீக்குதல்.
இதை நீக்க போறோம்னு நம்ம சொல்லணும். கூட்டல் கணக்குனா சேர்த்தல்னு சொல்றோம்.
சேர்க்கணும்.
அதே மாதிரி கழித்தல் கணக்குனா என்ன சொல்லணும்?
கழித்தல் நீக்குதல்.
சொல்லுமா திலகராம் சொல்லு.
மிஸ், இப்போ 30 கட்டம் செட் பண்ணிருக்காங்க மிஸ்.
எப்படி ஷேட் பண்ணியிருக்கு?
ரெட் கலர் செட் பண்ணிருக்கு மிஸ்.
காமி. 10
10, 20, 30, 25 கட்டம் முழு கல்ல கிராஸ் பண்ணிருக்கு.
ஷேட் பண்ணியிருக்கு. அடுத்து கிராஸ் பண்ணணும்.
கிராஸ் பண்ணோம். 10, 20, 1, 25.
ஷேட் பண்ண ப்ளூ கலர்ல ஷேட் பண்றப்ப ரெட்டும் ப்ளூவும் சேர்ந்து வந்துருது.
ரெட்டு முழு
எத்தனை கட்டம் வந்திருக்கு பாரு?
10, 20,
10.
25.
25.
இது மாதிரி நம்ம கிராஸ் பண்றோம்னு சொல்லணும். அப்ப 25 கட்டம் போக
1, 2, 3, 4, 5. 5 கட்டம்.
அப்ப ஆன்சர் என்ன?
0.05.
ஏன் 0.5ன்னு சொல்லக்கூடாதா?
சொல்லக்கூடாது. அது 100இல் ஒன்றுகள்னால
நூறில் ஒன்று.
100இல் ஒன்றுகள்ல தான் இருக்கு. அப்ப 100 கட்டத்துல 5 கட்டம் தான் உங்களுக்கு மீதி இருக்குது.
5 கட்டம்
அதனால 0.05.
05.
அதையும் நீங்க நல்லா புரிஞ்சுக்கணும்.
அடுத்தது
0.2 பெருக்கல் 0.4. 0.2. இங்கே 2 வந்து 10இல் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால 10 கட்டம் படுக்கவசமாக போடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10 போட்டுட்டு 2 கட்டம் ரெட் கலரில் சேட் பண்ணணும். 0.4க்கு வந்து 4 வந்து 10இல் ஒன்றாம் இடத்துல இருக்கிறதுனால 10 கட்டம் நெட்டு வசமாக போடணும். 1 2 3 4 5 6 7 8 9 10. இங்கே 4ன்னு இருக்கிறதுனால 4 கட்டம் ப்ளூ கலரில் சேட் பண்ணணும்.
ஆ ஆ
0.2க்கு மேலே 0.4 வைக்கணும்.
ஆ ஆ
100 கட்டம் இருக்குது. இப்போ 2 கலரும் சேர்ந்து சேட் பண்ண கட்டம் வந்து 1 2 3 4 5 6 7 8 இருக்குது. மித்ததெல்லாம் ஒவ்வொரு கலரில் சேட் பண்ணதாக தான் இருக்குது. இதோட ஆன்சர் வந்து அப்போ 0.08 வரணும்.
ம்
எதுக்குன்னு தெரியுமா? இங்கே 100 கட்டம் இருக்குது, அதனால 100இல் ஒன்றாம் இடத்துல தான் 8 வரணும். அதுக்கு ஆன்சர் வந்து 0.08.
குட். சரி.
முறையில் பெருக்க போகிறோம்.
ம்
3.2ஐயும் 2.1ஐயும் பெருக்க போகிறோம்.
ம்
3.2 3 ஒன்றுக்கல்ல இருக்குது, அதனால் நெட்டு வசமாக 3 கட்டம் போட்டாச்சு.
ம்
2 வந்து 10இல் ஒன்றுக்கல்ல இருக்குது, அதனால் 10இல் ஒன்றுக்கல்ல அவ்வளோதானே வரும், அதனால் சின்ன கட்டம் போட்டாச்சு.
ம் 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 எங்கே போட்டிருக்கோம் சின்ன கட்டம்?
இந்தா போட்டிருக்கோம்.
எத்தனை கட்டம் போட்டிருக்கு?
2 கட்டம் சின்ன கட்டம் போட்டிருக்கோம் மிஸ்.
ஏன் 2 கட்டம் போடணும்?
இங்கே 10இல் ஒன்றுக்கல்ல 2ன்னு இருக்குது மிஸ், அதனால் 2 கட்டம் போட்டிருக்கோம் மிஸ்.
சரி, 2 கட்டம் போடணும். ரைட்டு. அடுத்து ம் ம்
2.1 2 வந்து ஒன்றுக்கல்ல இருக்குது, அதனால படுக்கோசமாக 2 கட்டம் போட்டாச்சு.
ம்
1 வந்து 10இல் ஒன்றுக்கல்ல இருக்குது, 10இல் ஒன்றுக்கல்ல அவ்வளோதானே வரும், அதனால ஒரு கட்டம் சின்னதாக போட்டாச்சு.
ம் ம்
பெருக்க போகிறோம்.
ம்
3.2ஐயும் 2.1ஐயும் பெருக்க போகிறோம்.
ம்
1 2 3 4 5 6.
ம்
ஒன்றுக்கள் இடத்துல 6 கட்டம் வந்துருச்சு.
ம்
1 2 3 4 5 6 7.
ம்
10இல் ஒன்றுக்கல்ல 7 கட்டம் வந்துருச்சு.
ம்
1 2 100இல் ஒன்றுக்கல்ல 2 கட்டம் வந்துருச்சு. இதனுடைய விடை 6.72.
ம் ரைட்.